Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது M F tractor two five four D I வண்டி வந்து ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச் வண்டி, பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே இருக்குது. வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சேர் ஓடாத வண்டின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் போய் வண்டியை பார்க்கல, நீங்கள் போய் நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச் வண்டி, செட்டில்டு கியர் வண்டி, பில்லு சுருட்டுறதுக்கு பேலாருக்கெல்லாம் இது கரெக்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி, தருமபுரி நம்பரில் இருக்குது, தருமபுரியிலே இருக்குது. நேரில் போய் நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எம்எஃப் டிராக்டர் வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் போய் பாருங்கள், பார்ட்டி சொன்ன ரேட்டு தான், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பரை நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச் வண்டி, செட்டல் கியர் வண்டி, power steering oil brake, insurance tax எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நீங்கள் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வண்டியை எங்கே ப எடுத்தாலுமே நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வீடியோ மட்டும்தான் போடுறோம். நீங்கள் நேரில் போய் இன்ஜினு க்ரௌனெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போ போய் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி குறைவான ஹவர்ஸ் நானூற்றி அறுபத்தி ஏழு ஹவர் தான் ஓடி இருக்குது. நீங்களும் நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி வந்து இன்னும் பைனான்ஸ் க்ளோஸ் பண்ணலை, பைனான்ஸில் தான் இருக்குது. நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம், இல்லை கண்டினியூ பைனான்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எம்எஃப்ல ஐம்பது H P double clutch settled gear வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.